ஹலோ ஃபேஸ், இப்போ நம்ம வந்து உலகத்தில் என்னென்ன நடந்திருக்கு. ஆனால் நம்ம கொஞ்சம் அசந்தா கூட வந்து நம்மளே வந்து எல்லாமே சாப்பிட்டுருவாங்க. அதாவது நம்மளை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டுருவாங்க. அந்த அளவுக்கு எப்படி எப்படிலாம் அங்கே திருட்டுகள்லாம் நடக்குது பாருங்க. இப்படி கூட வந்து திருட முடியுமா அப்படின்னு கூட நம்மளே வந்து அதிர்ச்சி அடைகிற அளவுக்கு பயங்கரமான நிகழ்வுலாம் இங்கே நடந்திருக்கு. அதெல்லாம் பார்க்கும்போது இந்த உலகத்தில் வந்து இப்படிலாம் நடக்குமா கூட நம்ம வந்து ஒரு நிமிஷம் யோசிக்கலாம். நம்ம வந்து ஒரு ஒரு டைம் வந்து வெளில போகும்போது நம்ம ரொம்ப வந்து எச்சரிக்கையாக இருந்திருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னாவே ரொம்ப வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும். அது மட்டும் கிடையாது, இங்கே வந்து A to Z எல்லா இடத்துலையுமே திருட்டு முதல் கொண்டு நம்மளை வந்து எப்படி எப்படிலாம் ஏமாத்தணும்னு மனிதர்களை சுற்றிட்டே தான் வந்திருக்காங்க. அப்படி நம்மளை சுற்றி நடக்கிற ஒரு 10 அதிர்ச்சியான சம்பவங்கள் தான் இந்த வீடியோ பார்ப்போம். ஏடிஎம் திருடன் நம்ம பல விதங்களை பார்த்திருப்போம். ஆனா இந்த திருடன் பாருங்க, திருடன் எப்படி திருடுறான்ட்டு ஒருபடி மேல போயிட்டு ஒரு திருடன் உண்டியல்ல வந்து பணம் அடியில வந்து கிடக்கு. ஆனா அந்த பணத்தை எப்படி டெக்னிக்கலா திருடுறான்னு பாருங்க. ஒரு பெரிய ஒரு கம்பி இருக்குது. அந்த கம்பியை வந்து அப்படியே உள்ள சொருகிறான். சொருகிற அடுத்த நிமிஷமே எப்படி பணம் வெளில வருது பாருங்க. ஒண்ணும் இல்ல, அதுல வந்து மேக்னெட் வந்து பொருத்திட்டான். இப்ப மேக்னெட்டை பொருத்தின ஒருபடி எவ்வளவு அழகா எப்படி இருக்கிறான் பாருங்க. அதே போல இவரை பாருங்க, நம்ம திருடர்கள் எவ்வளவு திருடர்கள் பார்த்திருப்போம். ஆனா இவன் ஒருபடி மேல போயிட்டு ஏடா ஆள் இல்லாத வீட்டுல என்னடா பண்றான்னு பார்த்தா அப்படியே பொறுமையா வந்து நின்று அப்படியே சுத்தம் வந்து பாக்குறான். சைட்ல வந்து ஜட்டி வந்து இருக்குது. அது லேடிஸ் ஜட்டி. அவளை அழகா வந்து எடுத்துட்டான். எடுத்துட்டு எப்படி வந்து மோந்து பாக்குறான் பாருங்க. எவ்வளவு திருடர்கள் வந்து பார்த்திருப்போம். இப்படியும் சில திருடர்கள் வந்து உலகத்துல வந்துதான் இருக்காங்க. அதே போல ஒருத்தர் பாருங்க, நம்ம திருடர்கள் வந்து எவ்வளவு பார்த்திருப்போம். இவரு வந்து எப்படி திருடுறாரு பாருங்க. அனாதை இல்லங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி உண்டியல் வந்து வச்சிருப்போம். அந்த மாதிரி கடைகள்ல இங்கேயும் வந்து வச்சிருக்காங்க. ஆனா அந்த பெரியவர் பாருங்க, பொட்டி பார்த்தோன்னே அவருக்கு எப்படின்னு தெரியல, அப்படியே வந்து உள்ள வந்துட்டு நைஸா வந்து அடிச்சுட்டு எவ்வளவு ஃபாஸ்டா கிளம்புறாரு பாருங்க. அதே போல ஒருத்தர் வந்து பைக்கில் நின்றுட்டு இருக்காரு. ஆனா பைக்கில் நின்று இருக்காரு, அடுத்த நிமிஷமே அங்க ரெண்டு பேரும் வராங்க. வந்தோடனே துப்பாக்கி கேட்டு எப்படி மிரட்டுறாங்க பாருங்க. டேய் கையில உள்ளதெல்லாம் இந்த எறா அப்படின்னு சொல்றான். ஏன்னா நானே வந்து கீரை வாங்குறதுக்கே காசு இல்லாம நின்றுட்டு இருக்கேன், என்கிட்ட போய் காசு கேட்கிறேன், உங்களுக்குலாம் கொஞ்சம் அறிவு இருக்கா அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்றாரு. என்னடா இப்படி ஆயிடுச்சு அப்படின்ட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டு இருக்கான். இப்படியே வந்து சில பேர் வந்து இருக்கதான் செய்றாங்க. என்னடா மனுஷன் நீங்க எங்கெங்க தான் திருடுறதுன்னு அறிவு இல்லையா அப்படின்ற மாதிரி அவர் பயங்கரமா திட்டுறாரு. அங்க ஒரு லேடி நடந்து போயிட்டு இருக்கு, அப்படியே வந்து எடுத்துட்டு இருக்காங்க. இப்படியும் சில பேர் வந்து உலகத்தை திருடிட்டே இருந்திருக்காங்க. கொஞ்சம் எச்சரிக்கையா இல்லைனாலும் வந்து எல்லாத்தையும் எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். இவருங்க 4 பொம்பளைங்க வந்து அப்படியே கடவுள் வந்து வராங்க. கடையோட பேசிட்டு இருக்காங்க. ஆனா ஒரு குழந்தை வந்து உள்ளார சைட்ல வந்து நுழைஞ்சிட்டு என்ன வேலை பண்ணுது பாருங்க.
ஒரு நிமிஷம் நினைச்சு பாருங்க அந்த ஓனரோட கதையை என்னான்ட்டு. ஆனாலும் அந்த ஓனர் வந்து அப்பயும் வந்து பாக்குறாரு. ஆனா வந்து கரெக்டா வந்து சாத்திருக்கிறதால அவர் வந்து எதுவுமே ஆகல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காரு. இந்த மாதிரி தான் இந்தியாவில பயங்கரமான விஷயம்லாம் நடந்துருக்கு. 4-5 பேர் முக்காடு போட்டோ இல்ல வந்து பயங்கரமா கூட்டமா வந்தாவோ நம்ம வந்து எச்சரிக்கையா இருக்கணும். இங்க ஒருத்தர் எப்படி திருடாரு பாருங்க. அதுவும் கோயில்ல எப்படி வந்துட்டு சாமி பயபக்தியோட சாமி வந்து கும்பிடுறாரு. சாமி கும்பிட்ட பிறகு ஒரு உண்டியல் இருக்கு, எவ்வளவு அழகா எப்படி வந்து திருப்பாரு பாருங்க. அதனால திருடர்கள் இப்படி கூட இருப்பாங்க, அதிர்ச்சி அடையலாம். அது கூட பரவாயில்ல. இங்க பாருங்க, இங்க ஒரு கோயில் வந்து எப்படி வந்து திருடுறான்ட்டு நேரா ஸ்ட்ரைட்டா வந்து டோரை ஓப்பன் பண்ணிட்டு நேரா உள்ள வரான். உள்ள வந்துட்டு எப்படி வந்து அந்த உண்டியல் வந்து அப்படி லாபகரமா எடுத்து போறான் பாருங்க. அதுக்கப்புறம் சைட்ல வந்து ஒரு உண்டியல் இருக்கு, அதுவும் லாபகரமா அப்படின்னு தூக்கிட்டு போறான். உண்மையை நினைச்சு பாருங்க, எப்படி இப்படிலாம் திருடர்கள் வந்துருக்காங்கன்ட்டு கோயில கூட விட்டு வைக்க மாட்டாங்க. அதே போல நம்ம கடைகள்ல ரொம்பவே வந்து ஜாக்கிரதையா இருக்கணும். அப்படி ஜாக்கிரதையா இல்லைன்னா என்ன ஆகுறதுக்கு இந்த வீடியோ ஒரு உதாரணம். அதாவது பவுன் வந்து கேக்குறாங்க, எல்லா பவுனையும் வந்து எடுத்து அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா அது செய்யறதை மட்டும் பாருங்க என்ன பண்ணுதுன்ட்டு. ஒரு நிமிஷம் அப்படியே பவுனை பார்த்துட்டே இருக்கு. அவன் என்ன பண்றானோ அப்படியே பார்த்துட்டு இருக்கு. அப்படியே ஒவ்வொன்றா சொல்லிட்டு அந்த கோல்டை அப்படியே கையில வந்து மடக்கிட்டாங்க பாருங்க. கொஞ்சம் வந்து சைட்ல அப்படியே வந்த பிறகு வாயில டக்குன்னு வந்து போட்டுச்சு. இப்படிலாம் திருடுறாங்க பாருங்க. கொஞ்சம் வந்து அசைஞ்சா கூட இந்த மாதிரி விளைவுகள்லாம் சந்திக்கிற மாதிரி இருக்கும். இங்க ஒருத்தவங்க பாருங்க கடையில வந்து உட்காந்துருக்காங்க. அதுவும் பியூட்டி பார்லர் உட்காந்துருக்கும் போது ஒரு 4-5 பொம்பளைங்க அப்படியே வந்து உள்ள வருது. கொஞ்ச நேரம் கழிச்சு அப்படியே போனே பார்த்துட்டு இருக்காங்க. அப்பதான் ஒரு பொம்பளை நான் வந்து ஹேர் ஸ்ட்ரைட் வந்து பண்ணணும் அப்படின்ட்டு ஹேர் வந்து ஓப்பன் பண்ணி காட்டுது. ஆனா அங்க பேசிட்டு இருக்கும்போது பின்னாடி என்ன நடக்குதுன்னு பாருங்க. நைஸா ஒரு சிறுமி வந்து அது பேக் ஓப்பன் பண்ணி உள்ள வந்து என்னென்ன இருக்கோ புது ட்ரெஸ்ல இருந்து எல்லாத்தையும் எடுத்து சைட்ல வந்து வச்சுச்சு. அதுக்கு பிறகு கொஞ்சம் பாருங்க, அப்படியே உள்ள இருந்து இன்னொருத்தவங்க வந்து வராங்க. அவங்க தான் கடையோட ஓனர். அவங்க வந்து பார்த்த பிறகு பயங்கரமா திட்டாங்க, ஏன் இவங்க எல்லாம் உள்ள விடுறீங்கன்ட்டு. அது மட்டும் இல்லாம அங்க சைட்ல வந்து பேக்கெல்லாம் வந்து செக் பண்றாங்க. என்ன நடந்துன்னு தெரியாம அவங்க பாட்டுக்கு அனுப்பிடுறாங்க. அதே போல இவங்க பாருங்க, ஒரு லேடி வந்து பேசிட்டு இருக்கு. அப்போ வந்து ரெண்டு பேரும் அங்கிருந்து வராங்க. இவங்க வந்து இருக்கிறத பார்த்தோன்னே அவங்க வந்து அப்படியே கொஞ்ச நேரம் கழிச்சு அப்படியே திரும்புறாங்க. ஏன்னா அங்க ரெண்டு பசங்க வந்து பேசிட்டு இருக்காங்க. அப்படி திரும்பும் போது அங்க வந்து என்ன நடக்குதுன்னு பாருங்க. வேற ஏதோ அட்ரஸ் விசாரிக்கிற மாதிரி இவங்கள்ட்ட பேசிட்டு இருக்காங்க. ஆனா அங்க ரெண்டு பேரும் வந்தவங்க எப்படி பைக் வந்து அவ்வளவு அழகா திருடிட்டு அப்படியே போயிட்டு இருக்காங்க. அதாவது மத்தவங்க யாராவது நின்னாங்கன்னா அவங்கள்ட்ட பேசிய திசை திருப்பத்துக்காக இந்த மாதிரி வேலையை பண்ணிட்டு இருக்காங்க.
அதே போல இங்க ரெண்டு பேரும் பாருங்க எப்படி வந்து போயிட்டு இருக்காங்கன்ட்டு பயங்கர ஃபாஸ்டா வந்து பைக் வந்துட்டு இருக்கு. ஆனா 3 லேடிங்க அப்படி நடந்து போயிட்டு இருக்கு. இப்போ வந்து அதை பார்த்தவங்க அப்படியே ஸ்டக்காயி ஒரு நிமிஷம் அப்படியே ஓரம் கட்டுறாங்க. ஓரம் கட்டிட்டு எப்படி அந்த திருடனுங்க எப்படி ஓடுறான் பாருங்க. அப்படியே பின்னாடியே போயிட்டு அப்படியே பயங்கரமா பறிச்சுட்டு பறந்து போறாங்க. எல்லா கேமராவிலையும் அப்படியே பதிவாயிருக்கு. அதனாலதான் எப்போதுமே நம்ம வெளில போகும்போது கோல்டு இதெல்லாம் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா வந்து பார்த்துட்டு போகணும். நம்ம வந்து பைக் கொள்ளையர்கள் வந்து பல பேர் பார்த்திருப்போம். ஆனா இவங்க வந்து எப்படி வந்து கொள்ளடிக்கிறாங்க பாருங்க. நம்மளே வந்து ஒரு நிமிஷம் அதிர்ச்சி செஞ்சு போவோம். ஒருத்தர் வந்து இறங்குறாரு. அவர் இறங்கின பிறகு வந்து அப்படியே பாருங்க கையில வந்து எவ்வளவு சாவி வந்துருக்காருன்ட்டு ஒரு ஒரு வண்டிக்கும் ஒரு ஒரு சாவி வந்து அடிச்சிட்டாங்க. இப்ப அவர் அந்த புல்லட்டை வந்து எடுத்துட்டு லாக் போட்டு ஓபன் பண்றாரு. ஆனா அவர் இடத்துல அது வந்து சரியா வந்து வரல. இப்ப என்ன பண்றாரு பாருங்க, அப்படியே கீழே வந்து இறங்குறாரு. கீழே இறங்கிட்டு இன்னும் பயங்கரமா வேற ஏதாவது பண்ண முடியுமான்னு ட்ரை பண்றாரு. இப்ப அது கூட பரவாயில்ல, அப்படியே உட்காந்து சைட்ல லாக் இருக்குங்களே, அந்த லாக்கோட ஒயர் வந்து எப்படி வந்து பிக்கலாம் பாக்குறாரு. ஆனா ரொம்ப நேரம் வந்து ஆகுது. இப்பதான் அவரால் எதுவுமே பண்ண முடியல. அவர் பயங்கரமா லாக் போட்டு வச்சிருக்காரு. எப்போதுமே கொஞ்சம் எச்சரிக்கையா வந்துருக்கணும். அதுக்கப்புறம் இவர் பாருங்க, ரெண்டு வயசானவங்க வந்து உட்காந்துருக்காங்க. ஆனாலும் நடக்கிறத மட்டும் பாருங்க. பாருங்க, அவர் வந்து தீவனம் போட்டா ரொம்ப நல்லவர் நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா அவர் கடைசியில எப்படி வந்து அந்த கோழியை வந்து பிடிச்சிட்டாரு பாருங்க. வந்து எப்படி டீ குடிக்கிறது வந்திருக்காரு, எப்படி ஒருத்தன் செல்போன் திருடுறான் பாருங்க. இப்படி வந்து சில பேர் வந்து பயங்கரமான வேலைகள்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. அதே போல இந்தியாவில் பல விதங்களில் பயங்கரம் கொள்ளை நடந்துருக்கு. ஹரியானா மாவட்டத்தில் நடந்தது தான் இது. என்ன நடக்குது பாருங்க. கூட்டி வந்து ஒருத்தன் நிப்பாட்டு அப்படி வந்து போறாரு. டீசெண்டாக பேக் மாட்டிக்கிட்டு அப்படியே வந்து நிற்கிறான். கொஞ்ச நேரம் கழிச்சு அப்படியே திரும்பி திரும்பி பார்த்துட்டு இருக்கான். அப்படியே அந்த பைக்கை வந்து அந்த ட்ரெஸ்ஸும் தள்ளிட்டு எப்படி வந்து எடுத்துட்டு போறான்ட்டு. அதனால தான் எப்போவுமே ரொம்பவே வந்து எச்சரிக்கையாக இருக்கணும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா அவர் சாவி வச்சுட்டு போனது ரொம்பவே தப்பு. அதுக்கு தான் எப்போதுமே நம்மளை வந்து யாராவது ஒருத்தவங்க நோட்டமிட்டே இருந்திருப்பாங்க. ரொம்பவே வந்து எச்சரிக்கையாக இருக்கணும். ஏடிஎம்ல வந்து எப்படி எப்படி திருடுவாங்க. ஆனால் இங்கே ஒருத்தவங்களை பாருங்க எப்படி திருடுறாங்கன்ட்டு. நம்மளே வந்து ஒரு நிமிஷம் அதிர்ந்து போனோம். அதமா ஒருத்தன் உள்ற வரான், ஏடா உள்ற வரான்னு பார்த்தா அடுத்த நிமிஷம் பொக்லினே வந்து டோட்டலாக உள்ற வந்து அந்த ஏடிஎம் மிஷினையே அப்படியே டோட்டலாக வந்து எடுத்துட்டு போயிட்டான். உண்மையிலேயே உலகத்திலேயே ரொம்ப புத்திசாலி இவனாக தான் வந்திருப்பான். அப்படி வந்து எப்படியே பாருங்க, ஒருத்தர் வந்து மாப்பிள்ளை வந்து உட்காந்துருக்காரு. அவருக்கு வந்து பணம் மாலை வந்து போட்டிருக்காங்க. ஆனாலும் மாப்பிள்ளைட்டே எவ்வளோ டெக்னிக்கலாக ஒருத்தர் திருடுறாங்க பாருங்க. நைஸாக வந்து ஒரு 500 ரூபாய் வந்து கிளீட்டாரு.